நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. முதல்ல எல்லாருக்கிட்டையும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலமாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் வைக்க முடியல, வீடியோ போட முடியல. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அதுக்கு வந்து என்னோடய மன்னிப்பை வந்து நான் முதல்ல கேட்டுக்கிறேன். ஸோ அதுக்கான ரீசன் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் ஒரு முறை தெரியப்படுத்திடுறேன். ஓகேங்களா? என்னோடய துணை மனைவி வந்து முழுவாமல் இருந்தாங்க, அதாவது கர்ப்பமாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இறுதி மாதம் அப்படின்றதுனால கொஞ்சம் கூட இருந்து பார்த்துக்க வேண்டியதாக இருந்தது. அதனால் அந்த ஒன் ஒரு மாத காலங்கள் வந்து என்னால் வந்து க கரெக்டாக ப்ராப்பராக வீடியோ வந்து போ கொண்டு வர முடியல. ஸோ நல்லபடியாக வந்து குழந்தை பிறந்தது, நார்மல் டெலிவரி தான், பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஓகேங்களா? அது உங்களுக்கு நான் தெரியப்படுத்தியிருந்தேன், குரூப்லேயும் போட்டிருந்தேன், தெரியப்படுத்தியிருந்தேன். சரிங்களா? ஸோ அது நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இப்போ வீட்டுக்கும் வந்து கூட்டின்னு வந்தாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் நான் வந்து இந்த வீடியோலாம் வந்து திருப்பி நான் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு வந்து போட முடியுங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இத்தனை நாள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. டெஸ்ட்டு கண்டினியூவாக போயிட்டு இருந்தது, புக் வைஸாக நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுருந்துருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து சாரி. இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அது எப்படி கண்டினியூ பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம வந்து பேசிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம். ஓகேங்களா? குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து எல்லாருமே அப்ளை பண்ணி முடிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அப்ளை பண்ணி நிறைய பேர் தீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இருக்கிற அந்த க நேரங்களை எப்படி பயன்படுத்தலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்து வந்து நம்ம வந்து பண்ண போகிறோங்க. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த நாட்களை கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக மாற்றி கொடுப்பேன். ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து நம்ம முன்ன இருந்து அதே வேகத்தோட அதே உத்வேகத்தோட திருப்பி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த காரணத்துக்காக தான் வந்து நான் இத்தனை நாளாக வந்து இதில் வர முடியாமல் இருந்தது. ஸோ அதுக்கு முதல்ல வந்து சாரி. இதுக்கப்புறம் வந்து கண்டினியூ நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இப்போ ஷார்ட் பீரியட் தான் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட வந்து நம்ம ரிவிஷன், ஓகேங்களா, ரிவிஷன் பண்ண போகிற அந்த காலகட்டத்தில் தான் நம்ம வந்து இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம பொறுமையாக டெஸ்ட் வச்சுன்னு போக முடியாது. ஃபுல்லாக வந்து வேகமாக ரிவிஷன் பண்ணிட்டு போகணும் அப்படின்ற அந்த சூழ்நிலையில் தான் நம்ம வந்து இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதை நோக்கி தான் வந்து இருக்கக்கூடிய காலங்களும் வந்து போக போகுதுங்க. சரிங்களா? ஸோ அதனால் அதை பற்றி என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து நாளை இரவு ஒன்பது மணிக்கு ஒரு ஜென்ரலாக ஒரு லைவ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் ஏற்கனவே லைவில் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட் ஒன்பது மணிக்கு ஒரு ஜென்ரல் லைவ். ஸோ இருக்கக்கூடிய எத்தனை நாட்கள் இருக்குது, அந்த இருக்கக்கூடிய நாட்களை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றது சில ஐடியாஸ் வந்து நாளைக்கு இரவு ஒன்பது மணிக்கு ஜென்ரல் லைவ் மூலமாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா அப்போ டிஸ்கஸ் பண்ணாதான் நீங்கள் என்ன ஐடியா சொல்கிறீங்க அப்படின்றத வந்து நான் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். ஏன்னா வீடியோ போட்டோன்னா வந்து அது ஒன் வேவாக தான் இருக்கும், நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் கேட்குறாப்புல இருக்கும். ஒரு ஜென்ரல் லைவ் போட்டு நம்ம வந்து கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், டிஸ்கஸ் பண்ணி நம்ம அதை நோக்கி வந்து வேகமாக வந்து போகலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யாரெல்லாம் வந்து ஜென்ரல் லைவ் ஒன்பது மணிக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ ஜென்ரல் லைவ் ஒன்பது மணி அப்படின்னு போட்டிங்கன்னா நான் நாளைக்கு அதுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். நாளைக்கு ஒன்பது மணிக்கு நம்ம ஜென்ரல் லைவ்ல வந்துட்டு இருக்கக்கூடிய நாட்களை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம், எப்படி நம்ம கொண்டு போகலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து முடிவெடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க நிறைய பேர். ஸோ இதுக்கப்புறமா அந்த சப்போர்ட் வந்து கொடுங்க. உங்களுக்கும் என்னால் முடிஞ்சது என்ன பண்ண முடியுமோ அதை நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? அதே போல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஓ எக்ஸாமுக்கு வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் டிஆர்பி எக்ஸாமுக்குலாம் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஐடியா வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா தனியாக ஒரு சேனல் போட்டுடலாம் டிஆர்பிக்குன்னு தனியாக ஒரு சேனல் தனியாக போயிட்டோம் அப்படின்னா, ஏன்னா அதில் சைக்காலஜி, இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க அந்த சைக்காலஜி படிக்க மாட்டாங்க, தமிழ் ஆப்ஷன் படிக்கிறவங்க இங்கிலீஷ் படிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம B O exam and TET exam இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷும் எழுதுகிற போல இருக்கும். ஆனால் நம்ம தனி ஒரு சேனலாக போட்டுட்டோம் அப்படின்னா ஸோ அது வந்து டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு தனியாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். தனி சேனலாக போயிடலாம் அப்படின்னாலும் நம்ம தனி சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதை நம்ம ஒரு பக்கம் டெஸ்ட்டாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதப்போ மீண்டும் நம்ம வந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ முன்ன இருந்த அதே வேகத்தோட மறுபடியும் கண்டிப்பாக வந்து போகும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே படிச்சுன்னு இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து நம்ம இது இந்த முன்ன வச்ச டெஸ்ட்லாம் நீங்கள் எங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்த டெஸ்ட் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்திருக்கும், நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா நம்ம சிக்ஸ்த்து புக்கிலேருந்து ஆரம்பித்து லெவன்த்து புக் வரலும் வந்திருந்தோம். ஹிஸ்ட்ரி புக்கெலாம் வந்து நம்ம முடிச்சு கொடுத்துருந்தோம். அது ஒரு பக்கம் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. அதை பற்றி நம்ம ஜென்ரல் லைவ் நாளைக்கு போட போகிற லைவ்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை பற்றி பேசிக்கலாம். புக்ஸாக கண்டினியூ பண்ணலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்றத நாளைக்கு நம்ம ஜென்ரல் லைவ்ல வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ் thank you. நாளைக்கு ஒன்பது மணிக்கு ஜென்ரல் லைவ் வச்சுக்கலாம் அப்படின்றத வந்து கொஞ்சம் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை பேர் சொல்கிறீங்கிறத பொறுத்து நாளைக்கு நான் ஜென்ரல் லைவ் வந்து கொடுக்க முடியும். நாளைக்கு ஜென்ரல் லைவ் வைக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் இருக்கேன். ஸோ ஒன்பது மணிக்கு அதுக்கான நோட்டிஃபிகேஷன் நான் காலையிலே வந்து போட்டுறேன். ஸோ ஒன்பது மணிக்கு ஒரு ஜென்ரல் லைவ் அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணி இந்த இருக்கக்கூடிய குரூப் ஃபோர் வந்து உங்களுக்கு எப்படி வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றத சேர்த்துடலாம். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ நாள் வந்து காத்துன்னு இருந்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப வந்து நன்றி. ஓகேங்களா? ஸோ நாளை இரவு ஒன்பது மணிக்கு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். ஜென்ரல் லைவ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள்லேருந்து நம்ம வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? So thank you guys, thank you so much.